சகோதரிகளே, இனிய காலை வணக்கம். அமையட்டும். அம்மனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிட்டும். நம்ம சேனலுக்கு லைவ் வந்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க சொல்லுங்கள். சதுர்புஜ மகா காளியம்மன். ஃபர்ஸ்ட் லைக் வந்திருக்கு. Thank you so much. God bless you. வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும். நம்ம சேனலுக்கு லைவ் வந்ததுக்கு ரொம்ப நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் ஊர் என்ன சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? இருக்கவங்க எல்லாருமே எப்படி இருக்காங்க? எல்லாரும் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா, குடிச்சாச்சா?
பா, கார்டன் க்ளீனிங் பார்த்தியா? எப்படி? நான் தான்ப்பா க்ளீன் பண்ணேன்.
ம்.
சாப்பிடுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நலமா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? உங்கள் ஊர் என்ன சொல்லுங்கள்? நாங்கள் கோயம்புத்தூருங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சதுர்புஜ மகா காளியம்மன் எப்பவுமே துணை இருப்பாங்க. உங்களுக்கு எல்லா நல்லதுமே நடக்கும். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, வந்து பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸுக்கு ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லெவன் ஃபார்ட்டிக்கும் நான் லைவ் வருவேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நம்ம லைவ் அட்டன் பண்ணுங்கள். காலையிலேயே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்க சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க. பாருங்க, அம்மனோட ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்க. Good morning sisters, have a nice day. வாழ்க வளமுடன். வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, வாங்க. வணக்கம், இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடத்தி கொடுக்க சதுர்புஜ மகா காளியம்மன் வந்திருக்காங்க. ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லெவன் ஃபார்ட்டிக்கும் லைவ் வருவோம். லைவ் முடிஞ்சால் வந்து அட்டன் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா?
வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, இனிய காலை வணக்கம். நம்ம சேனல் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். எங்கேருந்து நம்ம சேனல் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். எல்லோரும் டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? உங்கள் வீட்டில் எல்லாம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாம் நல்லதும் நடக்கட்டும்.
மேடம் எழுதாம என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏதோ
வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நான் பேசுறது கேட்குதா? சவுண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கு பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you. அப்படின்னா நான் பேசுறது okay done. Good morning, good morning. வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். வாழ்க வளமுடன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கட்டும். வாங்க அன்பு தம்பி, அன்பு ரோஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அன்பு தம்பி. கேக்குதாக்கா? Okay okay. வீட்டில் அனைவரும் நலமா? அப்புறம் உங்களோட விவசாயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாம் நல்லதும் நடக்கணும்னு சொல்லி நானும் மனசார வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாமல் சதுர்புஜ மகா காளியம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஓகேவா அன்பு தம்பி?
ஹாய்.
நான் நலம், வீட்டில் அனைவரும் நலம் அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா அக்கா? நாங்களும் நல்லா இருக்கோம் அன்பு தம்பி. வாங்க ராஜேஷ்ண்ணா, குட் மார்னிங். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும். சதுர்புஜ மகா காளியன் அம்மனின் அருள் பரிபூர்ணமாக உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும். விவசாயம் சிறப்பாக போகுதக்கா. அப்படிங்களா? சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். ஹாய். எங்களோடது மரவள்ளி கிழங்கு வந்து வச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல அறுவடை பண்ணிடலாம். நாங்கள் அறுவடை பண்ணிட்டு திரும்பவும் நட்டி வச்சோம். இப்போ திரும்பவும் வந்து கிழங்கு வச்சிருச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துல அறுவடை பண்ணிடலாம். இப்போதைக்கு அதுதான். உயிர் உள்ளவரை என் தங்கச்சி. கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக. உங்கள் அன்பிற்கு ரொம்ப நன்றி. God bless you. Tea காஃபிலாம் குடிச்சாச்சா?
இந்தாடா. இந்தாடி. இந்தாடா.
எங்கள் தங்கச்சி ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூண்ணா, thank you. உங்கள் அன்பிற்கு ரொம்ப நன்றி. எவ்வளவு நிலம் மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கீங்க அக்கா? நிலமெல்லாம் இல்லை அன்பு தம்பி. எங்களுக்கு வந்து சின்னதாக அந்த வீட்டு இடம் சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் தான் இருக்குது. அதில் வந்து நாங்கள் நிறைய வந்து செடி கொடிகள்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் மரவள்ளி கிழங்கு வந்து நாங்கள் பெரிய அளவில் விவசாயம் பண்ணல. Home garden. வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும்.
அவங்க இருக்காங்களா போயிட்டாங்களா? ம்.
சர்ச்சுக்கு வரானே சர்ச்சுக்கு வரலையாமா?
தங்கச்சி அண்ணனை பிடிக்குமா? கண்டிப்பாக அண்ணா, எல்லா தங்கச்சிங்களுக்கும் அண்ணனை பிடிக்கும். அன்பு ரோஸ் ஓகே ஓகே டன்.
சும்மா பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு சர்ச்சுக்கு வரலன்னா போய் வெளியே போக சொல்லு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு பேர் நம்ம சேனல் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க.
எல்லாத்தையும்
உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அவனுக்கு
இனிய காலை வணக்கம், வாழ்க வளமுடன்.
என்னென்ன எடுத்து போகிறாங்க பார்த்துட்டு அவன் சாமான் அவங்க இது மட்டும் எடுத்து போட்டு அதை பூட்டி விடு.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள்.
சும்மா வந்து உட்காந்து உட்காந்து முடியாது
எங்கேருந்து நம்ம சேனல் லைவ் பார்க்குறீங்க சொல்லுங்கள். உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் கோயம்புத்தூருங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சதுர்புஜ மகா காளியம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். தங்கச்சி பாய். ஓகே அண்ணா, டேக் கேர் அண்ணா, காட் பிளஸ் you, வாழ்க வளமுடன். வாங்க வாங்க, ஆறு பேர் நம்ம லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? லெவன் ஃபார்ட்டிக்கும் லைவ் வருவேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து லைவ் அட்டன் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாமி உங்கள் வீட்டில் இருக்கா அக்கா? வீட்டில் இல்லை தம்பி, கோவில் கோவிலில் இருக்குது. நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டெய்லி மார்னிங் லைவ்ல வந்து ஏதாவது சாமி ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூஜையும் நடக்கும்போது நான் பூஜைக்கு போகும்போது அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை ஏதாவது முக்கிய நாட்களில் வந்து விசேஷமாக பூஜை வைப்பாங்க. அப்போ போய் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜைலாம் பண்ணுவாங்கள்ல, அப்போ ஃபோட்டோ.
இப்போ குளிப்பலாமா? ஏமா
அப்போ ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஹோம்ஒர்க் எழுதணும். அப்போ வந்து விளையாட போகிறது. இப்போ காலையில் எழுந்திரிச்சு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதுறது, இதெல்லாம் என்ன நியாயம்? வாங்க வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, குட் மார்னிங். எழுது, சீக்கிரமாக எழுதி முடி.
நாய்க்கு
ஆ நாய்க்கு சாப்பாடு தான், தயிர் இல்லை.
தயிர் எதுவும் போடலையா? பாலே ஊற்ற வேண்டியது, தண்ணி ஊற்றி கொடுத்தா சாப்பிடுமா?
அவள் சாப்பிடலன்னா ஒரு பை தயிர் வாங்கிட்டு வந்து கரைச்சி ஊற்றி விடணும்.
ஊட்டி விடணுமா?
ஊட்டி உள்ள ஊற்றி விடணும். சாவி எடுத்துகிட்டு போயிரு. அவங்க சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இப்போ கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் உரம் போட்டு விட்டுடலாமாப்பா?
உரம்லாம் போடாது, மருந்து தான்.
இல்லை இல்லை, பூச்சி தாக்குதல்லாம் இல்லை, எறும்பு மட்டும் தான் இருக்குது.
அதான் அதான்.
அதுக்கு லைட்டாக வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம்.
உரம் ஓட்டணும்.
ஆ good morning friends, welcome to family. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நம்ம சேனலுக்கு லைவ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன் டாப் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். எல்லாரும் எங்கேருந்து நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் ஊர் என்ன சொல்லுங்கள். நாங்கள் கோயம்புத்தூருங்க. டீ காஃபியெல்லாம் குடிச்சாச்சா? உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும்னு சொல்லி மனசார வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாமல் சதுர்புஜ மகா காளியம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கட்டும். லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த லைவ் வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நிறைய ஆடியன்ஸ் நம்ம சேனலுக்கு வருவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் அட்டன் பண்ணணுன்னாலும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பூச்சி மருந்து போடுங்கக்கா. பூச்சி மருந்து வேண்டாம் அன்பு அன்பு ரோஸ். நம்ம வீட்டுக்கு தானே எல்லாமே ச விளைய வைக்க போகிறோம். அதனால வந்து உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு சாணம் அது போல் ஏதாவது போட்டுட்டு இந்த மாதிரி எறும்பு பூச்சி அப்படி ஏதாவது இருந்ததுன்னா வேப்பெண்ணெய் இருக்குல்ல, வேப்பெண்ணையும் கொஞ்சம் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணாலே போயிடும். இந்த வெள்ளை
எத்தனை மணி? எத்தனை மணி?
யார்?
நான் எழுச்சி போனது இருப்பாங்களா?
ஓ என்னன்னு தெரியல, திடீர்னு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு லைவ்.
கரெக்ட் ஆயிடுச்சா?
அதுக்கப்புறம் திரும்ப நான் ட்ரை அகன் கொடுத்தா கனெக்ட் ஆயிடுச்சு.
கத்திக்குங்க. இந்த அங்கே எல்லாம் இருக்கு பாருங்க.
வாங்க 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 அன்பு. Good morning, have a nice day.
ஏன்?
செடி கட் பண்ணி விடலாம் இருக்கு. Thank you so much. வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, குட் மார்னிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நம்ம சேனல் லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் அக்கா, கொஞ்சம் ஒர்க் இருக்குது. Okay brother, take care, God bless you. வாழ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? இன்னைக்கு அவ்வளோ சாப்பிட்றாளா பைரவி? சாப்பிட மாட்டேன் சொன்னேன். அந்த சாப்பாடு வெறும் சாப்பாடே நல்லா இருக்குப்பா. அந்த கேரளா அரிசி, கேரளா அரிசி போகுது
ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷனில் போட்ட அரிசி, இது வரல அரிசி.
அப்பா. கேரளாவில் அது மாதிரிதான்ப்பா சாப்பாடு போட்டாங்க அன்றைக்கி சாப்பிட்டோம்ல,
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி தான்ப்பா இருக்குது இந்த சாப்பாடும்.
பருப்பு சாம்பார்.
ஹாய் வாங்க Eswari sister. Hi, good morning. வாழ்க வளமுடன். Welcome to Namrita's family. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும். சதுர்புஜமாக காளியம்மன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எல்லா அருளும் அருளி செய்ய வேண்டும் சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. அப்புறம் டீ காஃபிலாம் குடிச்சிங்களா ஈஸ்வரி சிஸ்டர்? என்ன பண்ணுறீங்க? இனிய காலை வணக்கம் அக்கா. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you. நாலாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம்? காஃபி டீ காஃபி குடிச்சிட்டிங்களாக்கா? ஆ குடிச்சிட்டேங்க. நீங்கள் குடிச்சிங்களா ஈஸ்வரி சிஸ்டர்? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? அண்ணாலாம் எப்படி இருக்காங்க? என்ன சாப்பாடு அக்கா? நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதம், முட்டை குழம்பு, அப்புறம் இந்த கோதுமை ரவை இருக்குல்ல, அதில் வந்து பிரியாணி. பாப்பா நல்லா இருக்காக்கா? நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க ஈஸ்வரி சிஸ்டர். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் எப்படி இருக்காங்க? உங்கள் ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? நீங்கள் டீ காஃபி குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயோ சாமி, வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா? Super super.
கத்தி எங்க இருக்கு?
கிச்சனுக்குள்ளே இருக்கு கத்தி. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்கா. Super super. அங்கே என்ன சமையல் சிஸ்டர்? நம்ம வீட்டில் ஈஸ்வரி சிஸ்டர், நம்ம வீட்டில் என்ன சமையல்?
ஏங்க என்ன எங்க இருக்கீங்க?
வாங்க மூணு பேர். நம்ம டீ குடிச்சாச்சா அக்கா?
கேக்குங்களா?
ஆ குடிச்சிட்டேங்க, குடிச்சிட்டேன்.
இல்லையா? இல்லையா?
நாங்கள் வந்து டீனா என்ன தெரியுமா குடிப்போம் நாங்கன்னா? நான் மட்டும் ம் பட்டை, சோம்பு, அப்புறம் வந்து அது என்ன மல்லி, வரமல்லி. பட்டைன்னா நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்ல அந்த பட்டை, வரமல்லி, சோம்பு மூணுமே வந்து கொர கொரப்பாக அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அது குடிப்பேன். வெயிட் லாஸ்க்கு தான். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உங்கள் ஃபேமிலி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் வந்து இருக்கட்டும், ஃபிட்டாக இருக்கட்டும். ம் ஃபிட்டாக இருக்காங்களோ இல்லையோ கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கலாம். ஏன்னா இது மூணுமே வந்து ஒரு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. மெட்டபாலிக் ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது பட்டை. அப்புறம் வந்து சோம்பு வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி வச்சுக்கும், ஹெல்த்தியாக இருக்கலாம். வரமல்லி வந்து பித்தத்தை குறைக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன தைராய்டு தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க வெறும் வரமல்லி வந்து டெய்லி டீ வச்சு குடிச்சிட்டே இருந்தால் அது நாள் பட நாள் பட அது வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தைராய்டு பார்டரில் இருக்குல்ல, அதனால. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். Welcome to Namrita's family. Like பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? டீ காஃபி குடிச்சாச்சா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் என்ன சமையல்? எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க? உங்கள் ஊர் என்ன சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோதுமை ரவை உப்புமா செஞ்சால் யாருக்கும் பிடிக்காது. ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அது எனக்கெல்லாம் கோதுமை ரவை உப்புமானா சாப்பிடவே மாட்டேன். ஆனால் அது வந்து இப்போ நான் அதை பொங்கலாகவோ இல்லை பிரியாணி மாதிரியோ செஞ்சாலும் நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. அதனால் அதை நல்லா விரும்பி சாப்பிட்றேன். அதுக்கு கொஞ்சம் தயிர் பச்சடி இருந்தாலே போதும், சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுதான் மார்னிங் டிஃபன். மதியத்துக்கு முட்டை குழம்பு, அவரைக்காய் பொரியல், அப்புறம் சாதம். மதியத்துக்கு ரெண்டு வேளைக்கும் சேர்த்து நான் மார்னிங்கே செஞ்சு வச்சுருவேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். டீ காஃபிலாம் குடிச்சாச்சான்னு சொல்லுங்கள். வாங்க அன்பு சகோதர சகோதரிகளே, அஞ்சு பேர் லைவ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். Welcome to Namrita's family. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லெவன் ஃபார்ட்டிக்கும் நான் லைவ் வருவேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா நம்ம லைவ் அட்டன் பண்ணுங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும்னு சொல்லி மனசார நான் வாழ்த்துறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிவிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. வந்து பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க. அனைவரும் நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாருமே எப்படி இருக்காங்க? பைரவி திட்டு வாங்கிட்டு இருக்கா. குலைக்கிறதுக்கு பதிலாக ஊளையிட்டு இருக்கா. அவன் நிறைய நாயானே தெரியலை. பஸ் ஏற்றிட்டியா அவனை?
ம். பஸ் இன்னும் வரல.
சரி சரி. பஸ் வரலையா?
நான் போய் விடும்போது வரல. நான் கிளம்புனப்ப வந்துடும்.
ஸ்நாக்ஸ் என்ன வாங்கினானா?
ஸ்நாக்ஸா?
ஆ, அவனுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸே கொடுக்கல நான்.
இல்லையே. நான் எதுவும் கேட்கவே இல்லையே.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெவன் ஃபார்ட்டிக்கு லைவ் வந்துருங்க. Take care, God bless you. வாழ்க வளமுடன்.